வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டு களத்தை பரபரப்பாக்கி தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துருக்காரு அண்ணாமலைனே சொல்லலாம். ஏன்னா மோடி அவர்கள் இந்தியா முழுக்க என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறாரு. நான் அண்ணாமலை தேவையில்லாமல் ஒரு வார்த்தையை பேசி மீண்டும் சர்ச்சையாயிருக்கார். ஏன்னா வந்து கமலாலயத்துக்குள்ளே வரவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரேன்னு சொல்கிறது, அங்கே இருக்க செல்வ பெருந்தகை சொல்லிட்டாரு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கமலாலயத்தில் ஒருத்தர் தான் இருக்க போகிறீங்க ஜூன் நாலுக்கு அப்புறம் சொன்ன விதம். இன்னும் இதையும் தாண்டி அந்த பூரி ஜெகநாதர் அதை பற்றி பிரதமர் பேசிய பேச்சு இன்னைக்கு வீடியோ பெரிய லெவலில் எல்லாரும் கலாய்ச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அப்படி போயிட்டு இருக்க நிலமையில அண்ணாமலை அவர்கள் இதை பேச தவிர்த்திருக்கலாம். ஏன்னா குஷ்பு, விஜயதாரணி அவங்கெல்லாம் ஆஃப் ஆகிட்டாங்க. எச் ராஜா கூட பேசலை. இப்போ அதுவே என்னென்னா எல்லாரும் கேட்குறாங்கன்னா, என்னங்க விஜயதாரணி போய் பிஜேபியினுடைய கொள்கை தான் எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏதாவது கருத்து சொல்லணும்ல, இருக்குது இல்லைன்னு ஏதாவது சொல்லணும். குஷ்பு வந்து எல்லாத்துக்கும் வருவாங்க. ஏன்னா அவங்க என்னென்னா பெண்களுக்கு எதிராக ஏதாவது ஒன்று பேசுனா உடனே வேகமாக வரக்கூடியவங்க குஷ்பு. அது தப்பும் இல்லை, வரணும். ஆனால் என்னென்னா ஒரு கடவுளை பற்றி, அதுவும் குறிப்பாக தமிழர்களை பற்றி பிரதமர் சொன்ன ஒரு வார்த்தைக்கு அண்ணாமலை ஒரு வார்த்தை சொல்கிறார். அதுதான் இப்போ பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. ஏன்னா அண்ணாமலை நிறையா புத்திசாலித்தனமாக நிறையா சொல்லுவார், சொன்னதில் உறுதியாகவும் இருப்பார். நான் அதை அப்படி தான் சொன்னேன், மாற்றிக்க மாட்டேன்பார். இப்போ என்ன சொல்கிறாரு, பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் சொன்னார். இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் தமிழ்நாட்டை அதுங்களை வந்து திருடங்கிற மாதிரி சொல்கிறீங்க அப்படிங்கிறார். நம்ம என்ன கேட்குறோன்னா, ஒரு இடத்துல இருக்க ஒரு சாவி வந்து திருடு போயிடுச்சு, அங்கேருந்து எடுத்துகிட்டு ஒரு மாநிலத்துக்கு வந்துட்டாங்கன்னா என்ன சொல்ல வர்றார்? அங்கே இருக்கக்கூடிய அந்த சாவியை இங்கே தூக்கிட்டு வந்தாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்களை என்ன சொல்கிறார்? அதற்கு பதில் சொன்ன அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்கலாம்? இல்லைங்க, அது வந்து பிரதமர் வந்து சொன்னது வந்து வேற ஒரு அர்த்தத்தில் சொன்னார். இல்லைன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பிரதமரே தெளிவுபடுத்திட்டாரு, அவர் சொன்னதை உள்ள அர்த்தம் உங்களுக்கு புரியாது அப்படின்னு கூட சொல்லலாம். அதை விட்டுட்டு பிரதமர் அந்த அர்த்தத்திலேயே சொல்லலை அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு அவர் என்ன சொல்றாரு, அப்படி பிரதமர் சொல்லவே இல்லையேங்கிறார். நம்ம என்ன சொல்றோம், என்னங்க பிரதமர் சொன்னாரேங்க அப்படின்னா, அதெல்லாம் சொல்லவே இல்லைங்க, உங்களுக்கு தெரியாது, அது வந்து படித்தவங்களுக்கு தான் தெரியும், நான் பத்தாயிரம் புக்கு படிச்சிருக்கேன் அப்படின்னா, என்னங்க வீடியோ ஆதாரம் இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, தலைவனை வழியோ தொண்டனை வழி. முதல் நாள் வந்து முஸ்லீமை பற்றி திட்டுறது, அடுத்த நாள் வந்து அப்படி நான் பேசவே இல்லைங்கிறது, மூணாவது நாள் வந்து திட்டுறது, நாலாவது நாள் வந்து அப்படி நான் பேசியிருந்தா பொது வாழ்க்கைக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிறது, மாற்றி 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 பண்ணுற மாதிரி மோடி அவர்கள். நமக்கு என்ன கோபம்னா, சில பேர் வந்து சில தவறுகள் பண்ணிடுவாங்க, அதாவது வார்த்தையை தெரியாமல் பேசிட்டாங்க, அந்த மாதிரி அர்த்தத்தில் நாங்கள் சொல்லலை, ஏதாவது ஒரு முட்டு கொடுக்கணும். இப்படி தாங்க நான் பேசுவேன் அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மக்கள்கிட்ட எந்த மாதிரி மனநிலை வரும்னு நினைக்கிறேன். பிஜேபிக்கு பத்து பாஞ்சு ஓட்டு இங்கே இருக்குது, அதுவும் போயிடும். நீங்கள் என்ன எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம். அதுவும் அண்ணாமலை அவர்கள் பண்ணலாங்க, நீங்கள் உங்களுக்கு பதவி வேணுங்கிறதுக்காக பண்ணுங்க, பதவிக்கு தானே பண்ணுறீங்க, வேற எதுக்கு பண்ணுறீங்க? நம்ம கொஞ்சம் யோசனை பாருங்க. அண்ணாமலை வேற எதுக்கு பண்ணுறாரு? நம்ம கூட முதல்ல நினச்சோம், சரி அண்ணாமலை கொள்கைக்காக இருக்கவர்னு சொல்லிட்டு போகிற போக்கெல்லாம் பார்த்தா என்னங்க எச்ராஜா ரேஞ்சுக்கு நீங்கள் இறங்கிட்டீங்க, உங்களை எவ்வளோ மரியாதையாக மக்கள் நினச்சா சரி ஏதோ ஒன்று பண்ணுறாருப்பா, ஏதோ ஒன்று கட்சி வளர்க்குறாருப்பான்னு கூட ஜிகேல நினச்சாங்க. ஜிகேல இப்போ கோவப்படுறாங்க, என்னடா அது ஐயா மோடி அவர்கள் சொல்கிறது, நடுநிலையாளர்கள் உங்களை எப்படி பார்ப்பாங்க சொல்லுங்கள்? நீங்கள் கே இங்கே அடிக்கடி வேறு படித்தவங்க படித்தவங்க இதான் படிப்பா. ஏற்கனவே ஆளுநர் வந்து பேசுகிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆளுநர் பரவாயில்ல பொழுது அடங்கிட்டார், இந்த மேட்டருக்கு எதுவும் பதில் சொல்ல, அது வேற. ஏதாவது ஆளுநர் கருத்து சொல்லுவாரான்னு பார்த்தா நல்ல வேளை கருத்து சொல்ல. இப்போ அடுத்தக்கூடிய கேள்விகள் என்ன, வேக வேகமாக பேசக்கூடியவங்க இங்கே நிறைய பேசுவாங்க இங்கே பிஜேபியில் யாராவது ஒருத்தர். அதை விட காமெடி என்னன்னா, அண்ணாமலை சொன்னோன்னே இங்கே இருக்கக்கூடிய தொலைக்காட்சியில் பேசுகிறவங்களாம் இல்லை இல்லைங்க உண்மையிலேயே அவர் வந்து ஒரு பரம்பொருளால் அனுப்பப்பட்டவர். நம்ம அதான் சொன்னோம் ஏற்கனவே, பரம்பொருளால் அனுப்பப்பட்டவர் இல்லை, பரம்பொருளே அவர் தான் அப்படி தான் சொல்ல போகிறாரு. ஏன்னா அது வந்து நீங்கள் உலக வரலாற்றில் யார் எடுத்தாலும் அவங்கெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. சில பேர்கிட்ட வந்து நம்ம வந்து பேசுனா அவங்க அதை அவங்கள பற்றி நம்ம என்ன பேசுறது, சரி அவங்க தான் இப்படி இருக்காங்கன்னா அண்ணாமலை அவர்கள் பேசியது நமக்கு என்ன கோபம்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்க, ஏற்கனவே உங்களை பற்றியான குற்றச்சாட்டு என்ன, நீங்கள் கர்நாடகத்தில் இருக்கும்போது நான் கன்னடம் தான் நான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, இங்கே வந்துட்டு தமிழ்நாடு தான் என் தாய்நாடு, எனக்குன்னு ஒரு கம்யூனிட்டி ஏதோ ஏதோ பேசுகிறீங்க. திடீர்னு போய் தமிழர்களை இந்த அளவுக்கு மோசமாக பேசுகிறாரு, அதை எப்படி நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுறீங்க? நம்ம என்ன சொல்கிறோம், இதுக்கு நீங்கள் கருத்தே சொல்லாமல் இருக்கலாம். ஒரு கொஞ்சம் யோசனை பாருங்கள், நீங்கள் தேர்தல் முடிஞ்சு கொஞ்ச நாளாக ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட்டே இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கு. இப்போ திடீர்னு அண்ணாமலை ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுத்தாரு. காங்கிரஸ்காரங்க வந்து கமலாலயத்தில் முற்றுகையிடுவோம்னு சொன்ன உடனே வாங்க பத்து பேருக்கு நான் சாப்பாடு வாங்கி தரேன்னா என்ன அர்த்தம்? இது மட்டும் இல்லைங்க, அண்ணாமலை இதுக்கு முன்னாடி ரொம்ப மோ மோசமாக பேசியிருக்கார். ஆளுநர் மாளிகையில் வந்து தேநீர் இதை வந்து தமிழ்நாடு அரசு புறக்கணிக்குது, அஞ்சு டீ செலவு மிச்சங்கிறாரு. ஏதோ இவர் வீட்டில இருந்து நமக்கு இவரே ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கி செலவு பண்ணுறாங்கிறார், இவர் சொந்த காசுல செலவு பண்ணல, அவரே தான் சொன்னது. அப்போ அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் தான் அந்த டீ பார்ட்டி அரேஞ்ச் பண்ணது, அதுக்கு கூடிய காசு தமிழக மக்களின் காசு. அஞ்சு டீ ஆறு டீ செலவு மிச்சம்னா நீங்களே ஓடிக்கிறது ஓசிடி அப்படிதானே மக்கள் சொல்லுவாங்க. நம்ம எதுக்கு இவ்வளோ கோவப்படுறோம்னா, என்னங்க ஒரு படித்தவர் அப்படின்னு சொல்லி உங்களை பிஜேபி வச்சா முதல்ல சேர்ந்த கட்சியே தப்பு. சரி சேர்ந்தாலும் சரியான ஆளு ஏதோ பண்ணுவாருன்னு பார்த்தா இவர் அதை விட மோசமாக பேசிகிட்டு இருக்காரு. இவர் தான் இப்படி பேசுகிறாருன்னா மெதுவாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் நிறைய பேர் ஆஃப் ஆகிட்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே குஷ்பு அவர்களோ வானதி அவர்களோ, வானதி அவர்கள் பேசுவாங்க, ஏன்னா அவங்க ஜஸ்டிஃபை பண்ண அவங்க நல்ல வேளை அவங்களாம் ஃபோனே எடுக்கலை. விஜயதாரணி ஏற்கனவே நீங்கள் போனீங்க, இப்போ விஜயதாரணி அவர்களுடைய நிலைமை என்ன, நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், ஏற்கனவே சொன்னது என்ன? இன்னைக்கு விஜயதாரணி அவர்களுக்கு எம்பி சீட்டு கொடுக்கல, ஆனாலும் என்ன பண்ணுறோம், போய் சேர்ந்துட்டோம், ஏதோ ஒன்று பேசி ஆகணும். இதற்கு முன்பு விஜயதாரணி அவர்கள் எந்த மாதிரியாக பேசினார் அதெல்லாம் வருது. இன்னைக்கு ஏன் ஆஃப் ஆகியிருக்காங்க? நம்ம என்ன கேட்குறோன்னா, திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு மேடை பேச்சாளர்கள் மே பேசுகிறாங்க அப்படின்னா சரி, மேடை பேச்சாளர்கள் ரொம்ப கீழே இருக்கவங்க அவங்க பேசலாம். இதோ பிரைய ஒரு முதலமைச்சரோ இல்லை வந்து உதயநிதியோ பேசுனா அது நம்ம ஏற்றுக்கலாம். சரி, அந்த மேடை பேச்சாளர்கள் பேசுகிறது தப்பு, தண்டனை கொடுக்கணும் திமுக.
அதுக்கு நீங்கள் குரல் கொடுக்குற நீங்கள் இதுக்கு ஏன் குரல் கொடுக்கல அப்படிங்கிற பெரிய கேள்வி. ஏன் வந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் ஆஃப் ஆகிருக்கீங்க? எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? எடப்பாடி பழனிசாமி ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டார், தேர்தல் ஆணையம் மோசமாக இது வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அவர் மெதுவாக ஆரம்பிச்சிட்டார். தொடர்ந்து நீங்கள் யோசனை பண்ணிக்கோங்க, இங்கே ஒரு பத்து பாஞ்சு ஓட்டு இருக்குது பிஜேபிக்கு. அதை கெடுக்கிற மாதிரியான வேலைகள். ஒரு இந் ஒரு உண்மையான இந்து என்னங்க நினைப்பார்? தானே கடவுள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவரை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? முதல் கட்ட தேர்தலில் ம மோடி கேரண்டினார், அடுத்து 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 மோடி கேரண்டியே மறந்து போச்சு. கேட்டால் ராகுல் காந்தி மோசம், இது மோசம், இதையே பேசிட்டு இருக்கீங்க. இப்போ என்ன சிக்கல்னா, நம்ம இந்த ஆங்கில ஊடகத்தில் ஒரு பெரிய அது ஒரு காமெடி, அதில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை வந்திருக்குது அண்ணாமலையான், அவர் வந்து டெல்லியில் போய் பிரச்சாரம் பண்ணுறாராம். அதான் இங்கே இருக்க நம்பர் சொன்னார், ஏங்க தமிழ்நாட்டில் அண்ணாமலை அண்ணாமலையே முதல்ல ஜெயிப்பாரா இல்லையான்னு தெரியல, தமிழ்நாட்டில் இவர் சொன்னால் இருக்கிற பத்து ஓட்டும் போயிடும், இவர் போய் டெல்லியில் போய் ஓட்டு வாங்க போகிறாரா? ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இல்லை, ஏதோ அவங்க என்ன நினச்சிட்டாங்க, அண்ணாமலை சொன்னால் தமிழ்நாடே கேட்குன்ட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குஷ்பு அவர்கள் இங்கே வந்து பிரச்சாரம் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. ஏசி சண்முகத்துக்கு மட்டும் பண்ணாங்க, உடல்நிலை சரியில்லை, ரைட் எடுத்துக்கிறோம். திடீர்னு பார்த்தா ஆந்திராவில் போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. என்னங்க இது, உடம்பு சரியில்லைனாங்க ஆந்திராவில் போய் பிரச்சாரம் பண்ணாங்க. அப்போ ஏற்கனவே இங்கே தமிழ்நாட்டில் அண்ணாமலைக்கும் விஜயதாரணிக்கும் பிடிக்காது, குஷ்புக்கும் அவருக்கும் பிடிக்காது, வானதிக்கும் இவங்களுக்கும் பிடிக்காது, இவங்களுக்கும் பொன்றா நாருக்கும் பிடிக்காது, இவங்க எல்லாத்துக்கும் எச் ராஜாவை பிடிக்காது, எச் ராஜாவுக்கும் இவங்களை பிடிக்காது, இவங்க எல்லாத்தையும் ஒழிக்கணுங்கிறதுக்காக சுப்பிரமணிய சாமி பிடிக்காது. இப்படி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இந்த இந்த கூட்ட இந்த கூட்டமைப்பை பாருங்களேன். இவங்க என்ன சொல்றாங்க, கமலாலயத்தில் வந்தால் பத்து சாப்பாடு வாங்கி தரேன்னு இவர் சொல்றாரு. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, பத்து சாப்பாடை யார் காசுல வாங்கி கொடுப்பீங்க? ஏற்கனவே நீங்களே உங்க நண்பர்கள் காசுல தான் குடும்பத்தை ஓட்டுறேங்கிறீங்க, அப்போ நீங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. நம்ம ரொம்ப இதை ரொம்ப பேச வேணாம்னு பார்க்குறோம். என்ன கோவம்னா, தமிழ்நாட்டில் இப்போ என்ன தமிழர்களை பற்றி நீங்கள் என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் என்ன வேணால் பேசலாம், தாமரைக்கு ஓட்டு போடுவாங்கன்னா ஏற்கனவே தாமரைக்கு ஓட்டு போடுவோம் ஓட்டு போடுவாங்கிற அம்மா இப்போ டென்ஷன் இல்லை, எவ்வளோ ஓட்டு வாங்க போகிறாங்கன்னு இந்த எலெக்ஷனில் பாருங்கள், இந்த எலெக்ஷனில் தெரியும். முதல்ல நீங்கள் எவ்வளோ ஓட்டு வாங்க போகிறீங்கன்னு தெரியும். ஆனால் ஒன்றே ஒன்று, இதெல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி பேசியிருந்தா அண்ணாமலை குழுகிற பத்து ஓட்டும் கிடைச்சிருக்காது. இன்றைக்கி என்னாச்சு, தேர்தல் நடந்து போச்சு. கொஞ்சம் ஒரு ஒரு அறிவார்ந்த சமூகமாக கொஞ்சம் யோசனை பாருங்களேன். இப்போ அண்ணாமலை மாதிரி அண்ணாமலை இடத்துல வேற யாராவது இருந்தால் என்ன பண்ணுவாங்க? தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சிருச்சு, கரெக்டாக? இப்போ இந்த வார்த்தையை பிரைம் மினிஸ்டர் சொல்றது தப்பா மக்கள் அர்த்தம் பண்ணிக்கிற மாதிரி தெரியுது. சிஎம் சொல்லிட்டாரு, இல்லைங்க அந்த அர்த்தத்தில் சொல்லிங்க, அதோட பிரச்சனையை முடிச்சிருக்கணும். தேவையில்லாமல் இல்லை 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 அது வந்து அப்படி சொல்லவே இல்லைன்னா நம்ம என்ன கேட்டால் தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைப்பாங்க? இந்த வீடியோ இந்த பக்கம் போயிட்டு இந்த வீடியோ எடுக்கணும்னா இப்போ இப்போ தேவையில்லாமல் இந்த ஒரு விஷயத்துக்குள்ள அண்ணாமலை என்ட்ராகிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் வேற ஒன்றும் காரணம் இல்லைங்க. சமீபத்தில் டெல்லிக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்பியிருக்கார் அண்ணாமலை, தமிழ்நாட்டில் நம்ம ஒரு ஆறு தொகுதி ஜெயிப்போம், இவரெல்லாம் கோயம்புத்தூரில் ஜெயிப்பார் அந்த மாதிரி அனுப்பியிருக்காரு. பெரும்பாலான இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு வருவோம் அப்படின்னு அனுப்பியிருக்காரு. ஏன் அனுப்புனார்னா, இந்த நாலு கோடி விவகாரம் பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான இவர் கூடயே இருக்கக்கூடிய ஒரு அவங்க கூட சொல்லுவாங்கல்ல, கூடவே இருக்கவங்களுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, அது நல்லா இல்லைன்னு பார்க்குறோம் அந்த பேரை அவர். அப்புறம் இன்னொன்று கேசவ விநாயகம், இவங்களுக்கெல்லாம் சம் சம்மன் கொடுத்துட்டாங்க. சம்மன் கொடுத்த உடனே அதை வந்து நம்ம மேக்கப் பண்ணணும், ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு அண்ணாமலை ஒரு ரிப்போர்ட் அனுப்பியிருக்காரு டெல்லிக்கு. அந்த ரிப்போர்ட்டில் நம்ம நிறையா ஜெயிப்போம், ஏற்கனவே இங்கே உள்ள பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. நிறைய பேர் சொல்கிறது என்ன, மேலே பிஜேபி ஜெயிச்சா பிரச்சனை இல்லைங்க, பிஜேபி மேலே ஏதாவது தோத்துதுன்னா கண்டிப்பாக அண்ணாமலைக்கு பிரச்சனை வரும். ஏற்கனவே நிறைய கேஸ் போட்டாங்க. எல்லாரும் சொல்கிறது ஒரே விஷயம் தான். நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்க, மேலே மட்டும் பிஜேபி ஜெயிக்கிறதுனா அண்ணாமலை அவர்கள் நிலைமை என்ன கொஞ்சம் யோசனை பாருங்க. உள் வெளியே வேணாம், உள்ளுக்குள்ளேயே பிரச்சனை. இவர் இங்கேருந்தே வெளியில வந்து மற்ற கட்சியில் சேர்ந்து இவர் இவ்வளோ பண்ணியிருக்காரு, வீடியோ ஆடியோ பண்ணியிருக்காரு, அது பண்ணியிருக்காரு. ஒரு கேஸ் இல்லை, இப்போ இருக்கிற பிரகாரமே சொல்கிறாங்க நூறு கேஸ் போ உடனே நூறு கேஸ் போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதிரிகள் ஏற்கனவே இருக்கும்போது அமைதி இல்லாமல் ஏன் அப்படி பேசுறாருன்னு புரிஞ்சுக்கலான்னா, அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, மேலே நம்மளை தூக்குனாலும் தூக்கி, ஏன்னா இப்போ தோற்றுருவோன்னு தெரியும் அவருக்கு, தூக்கிடுவாங்க. அப்போ இப்போ என்ன பண்ணணும், இப்போவே மோடிக்கு ரொம்ப அணுக்கமாக காட்டிக்கலாம். பிஜேபி மேலே ஆட்சிக்கு வந்தால் நம்ம மோடி அமித்ஷா பாதுகாப்பில் இருப்போம் அப்படிங்கிறது நோக்கம். வேற என்ன நோக்கம்? பதவிங்கிற ஒன்றை தவிர வேற நோக்கம். இன்னைக்கு இன்னைக்கு வந்து சென்னை ஃபுல்லாக ஒரு போஸ்ட் ஒட்டியிருக்காங்க, அதை மக்கள் நம்புவாங்களா இல்லையா? நடிகர் ஒருத்தர் படத்தை போட்டு இந்த மாதிரி தமிழர்களை திருடர்கள்னு அவமதிச்சாங்கன்னு மறுபடியும் நம்ம சொல்கிறோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வெகு ஒரு சாதாரணமாக ஒரு பேச்சு இல்லைங்க, அந்த ஒரு சின்ன பேச்சு சொல்கிறதை மீறி ஏன் இப்படி பண்ணுறாங்க? இப்போ இன்னொன்று சொல்கிறாங்க, தேவையில்லாம அண்ணாமலை முந்தி கொண்டு இந்த வார்த்தையை சொல்லிட்டாரு, இல்லைன்னா குஷ்பு இவங்கெல்லாம் இல்லைங்க அவர் அந்த அர்த்தத்தை சொல்லணும்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க அவங்க உண்மையிலேயே அண்ணாமலை அவர்கள் தொடங்கி வச்சிட்டாரு, ரைட்டுங்கிற மாதிரி பேசிட்டாரு, அந்த அப்படி பேசவே இல்லைன்ட்டார். அப்படிங்கும்போது தான் நமக்கு கோவம் வருது. என்னங்க அப்போ அவ்வளவு நம்மளை என்ன நினச்சிட்டாங்க? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூரில் இவர் நிற்கும் போது எவ்வளோ பணப்பட்டுவாடாச்சு. இன்னொரு அஞ்சு ஆறு ஊரில் வந்து பணத்தை கொடுத்தது நிறைய பேர் அமுக்கிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய முன்னாள் நடிகை ஒருத்தர், அவங்க வந்து இப்போ ஒரு புகழ்பெற்ற நடிகைன்னே சொல்லலாம், தொலைக்காட்சி, அவங்க நிற்கிறாங்க அந்த தொகுதியில், அவங்க வந்து செலவே பண்ணல அப்படின்னு அது ஒரு பிரச்சனை. அவங்க கணவருக்கு வந்து பெரிய பொறுப்பு கொடுக்குறேன்னு சொல்லி அவருக்கு நீங்கள் ஃபோனே எடுக்க மாட்டீங்க, அவங்க எப்போ ஓடலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி உங்கள் பஞ்சாயத்து இது இருக்கும்போது நீங்கள் வந்து கமலாலயத்துக்குள்ளே வந்தால் சாப்பாடு வாங்கி தரேன். அதான் இவர் நம்ம செல்வ பெருந்தகைக்கு சொன்ன மாதிரி ஜூன் நாலுக்கு அப்புறம் ஒருத்தர் தான் இருக்க போகிறீங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒருத்தர் தான் இருந்தீங்க, இப்போ ஒருத்தர் தான் இருக்க போகிறீங்க. அதில் நாங்கள் சாப்பாடு வாங்கி தரோம், ஒருத்தருக்கு எத்தனை சாப்பாடு வேணுங்கிற லெவலுக்கு போயிடுச்சு. ஜூன் நாலுக்கு அப்புறம் பெரிய கச்சேரி இருக்குது. மறுபடியும் அண்ணாமலை என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துருக்காருங்கிறத தாண்டி மற்ற விஷயத்தை என்டர்டெயின்மெண்ட் நிறைய கொடுப்பார். இந்த விஷயம் உண்மையிலேயே வந்து இருக்கிற பத்து ஓட்டையும் கெடுக்கிற அளவுக்கு அண்ணாமலையின் பேச்சு அம அமைந்திருக்கிறது. இதை வந்து நெட்டிசன்கள் பரவாறு எதிர்க்காங்க. நீங்கள் மற்றவங்கள திட்டம், மற்றவங்களை நீங்கள் சொன்ன என்னென்ன சொன்னீங்க, நீங்கள் எடப்பாடி பற்றி நீங்கள் என்ன சொன்னீங்க, சி வி சண்முகத்தை ஆறு மணிக்கு முன்னாடி ஆறு மணிக்கு பின்னாடி என்னென்ன சொன்னீங்க, சி வி சண்முகம் இந்த மாதிரி தான் பேசுகிறாரா, எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி தான் பேசுகிறாரா, ஸ்டாலின் பேசுகிறாரா, உதய் சனாதனம்ங்கிற ஒன்றை பிடிச்சிட்டு என்ன பண்ணீங்க? ம் அவங்கெல்லாம் தமிழர்களை இந்த மாதிரி பண்ணலையே, தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் வந்து சிஎம் ஆகணும்னு வேறு நினைக்கிறீங்க, இந்த மாதிரியா பேச்சு. இல்லை இன்னொருத்தர் சொல்கிறாரு, மிக அவர் ஒரு புட்சாலி, ரஜினி சொன்னாராம் அண்ணாமலை தான் சிஎம் ஆகணும். முதல்ல ரஜினியே சிஎம் ஆக முடியாது, அவருனால பத்து ஓட்டு கிடைக்காதுங்க இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில. இது வந்து என்னன்னா ஒரு காமெடியாக நிறைய பேர் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரியான காமெடியான பேச்சு. அண்ணாமலை எப்படி சொல்றதுன்னா தன்னுடைய மரியாதையை இழந்து கொண்டிருக்கிறார் இப்படிப்பட்ட பேச்சாளுங்கிறது தான் வருத்தமான உண்மை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.